பிரதர் ரொம்ப சுமாரான மூவி பிரதர், பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
No comments. இல்லை, கிளைமேக்ஸே வந்து பயங்கரமாக சொதப்பி வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் ஏதோ த்ரில்லர் மாதிரி ஆரம்பிச்சுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ காமெடி ஃபிலிம் மாதிரி பண்ணிட்டாங்க. நயன்தாரா ஓகே, அந்த இந்த ரோல் பண்ணுவாங்க, பிளாக் ரோலு, அது நல்லா இருந்தது.
ரெண்டாவது வாட்டி வரோம் நாங்கள்.
நல்லா இருந்துச்சு,
ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் பவானி கேரக்டர் ரொம்ப நின்று பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. செம்மையாக. நாங்கள் எப்போவுமே நயன்தாரா வெறியர்ஸ். ஸோ வந்து படம் ஃபஸ்ட் டே வரணும்னு நினச்சோம், கரெக்டாக வந்துட்டோம். காமெடி சென்ஸ் நல்லா இருந்தது. மேபி அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு ரொம்ப நின்று பேசிட்டு படம். Thank you.
சுமாராக இருக்கு. நயன்தாரா ஆக்டிங் நல்லா இருக்கு. அதான் படம் கொஞ்சம் சுமாராக இருக்கு, போரிங்காக இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் மைனஸ்னால் கதை வந்து ஹாரர் மாதிரியெல்லாம் இல்லை, நார்மலாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்டோரி கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குது. அது நல்லாயிருக்கு. சாங்ஸ் பரவாயில்ல.
It was good. Movie was good. The way how that both the Nayanthara's character was good. The story was good. Thanks. <laughs>
ஒரே பதட்டமாக இருந்தது. ஏன்னா வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டியா அவங்க வந்து ஓகே சொன்னால் தான் நம்ம கரெக்டான படம் எடுத்துருக்கோம்னு எல்லாருக்கும் தோணும். ஸோ அவங்களோட பார்க்கறது பயங்கர நர்வஸாக இருந்தது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போக போக அடுத்தடுத்த ஷோஸில் தெரியும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ப்ரோ, நீங்கள் சூப்பர் ஸ்டார் பண்ணிட்டீங்க, இப்போ லேடிஸ் சூப்பர் ஸ்டார் பண்ணிருக்கீங்க. எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்? ஃபஸ்ட்டு டே 5 AM ஷோஸ்லாம் போட்டிருக்காங்க.
இல்லை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம அப்படி அந்த அளவுக்கு இல்லாமல் ஒரு படத்துக்கு தேவையான விஷயமா தான் நான் பார்த்தேன். ஒரு இந்த கதையில் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா, நம்ம கொடுத்த வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோமா நான் யோசிப்பேன். இல்லை, அவருக்கு அவர் தான் கேள்வி கேட்டார். இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்து நம்ம ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணும்போது ஒரு தயக்கமாக ஒரு பயமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கொடுத்த வேலையை நம்ம கரெக்டாக செய்யணுன்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஸோ அதை கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
படம் நல்லா இருக்கு. இல்லை போகிறேங்க நான். படம் நல்லா இருக்குது. நயன்தாரா ஆக்டிங் நல்லா இருக்குது. படத்தில் ஹாரர் நல்லா இருக்குது. நயன்தாரா ஆக்டிங் ஓகே. மற்றபடி செகண்ட் ஹாஃப் மொக்க, ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பர்.
எல்லாமே நல்லா இருந்தது.
ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. சூப்பர். அவங்க எப்போதும் சூப்பர் தான். பிஜிஎம்லாம் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் டல்லாக போச்சு. ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்த அந்த ஃபாஸ்ட்டாக இருந்தது செகண்ட் ஹாஃபில் இல்லை. அவர் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் தான் வந்தார், அதுக்கப்புறம் இல்லை. அதுக்கப்புறம் காமெடி எதுவும் பெருசாக இல்லை. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டல்லாக போயிடுச்சு, அவ்வளோதான். ஃபஸ்ட் ஹாஃப் ஆனால் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்தது. எனக்கு பிளாக் நயன்தாராவை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹாரர் அந்தளவுக்கு இல்லை, ஆனால் படம் நல்லா இருந்தது. நல்லா இருந்தது. அவருடைய ரோல் கரெக்டாக இருந்தது.
டுடே சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.